Back to Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கப் கேக் ட்ரேயை வச்சு தான் நம்ம ஒரு சூப்பரான கிராஃப்ட் ஒன்று பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இந்த கப் ட்ரே வந்து எனக்கு வந்து ஒரு பேக்கரியில் கேக் வாங்கும்போது கிடச்சிது, குட்டியான கேக் வாங்கும்போது. இது சரி, இதை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் சரி நம்ம ஏதாச்சும் வீடியோக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சிக்கலாம். தொடச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக சுற்றி ப்ரௌன் கலர் இருந்துச்சு. சரி ப்ரௌன் கலர் வேண்டாம்னு சொல்லிட்டு ஸ்கை ப்ளூ கலரில் ஃபெவிக்ரைல் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. அது ஒரு பக்கம் ட்ரை ஆகிட்டு இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் பேப்பரில் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி டிசைன்ஸ் வரைஞ்சிக்கலாம். டிசைன் வரைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ வந்து ஒரு சின்னதாக ஃப்ளவர் ட்ரே மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃப்ளவர் தான் இப்போ ரெடி பண்ணுறோம். இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரோஸ் ரோஸ் மாதிரி இருக்கும். அதனால நான் இந்த இந்த மாதிரி கட் பண் ட்ரா பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபெவிகால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதை அப்படியே ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. ரோல் பண்ணும்போதே பா பாருங்கள், அதில் வந்து ஃப்ளவர் ஷேப் வந்துடும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இப்படி மல்டிபிள் கலர் இல்லாமல் சிங்கிள் கலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். நான் வந்து மல்டிபிள் கலர் தான் சூஸ் இருக்கட்டுமேன்னு சூஸ் பண்ணேன். இப்படி வந்து எல்லா கலரும் சூஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா நான் என்ன ஒரு ஜுவல்ஸ் பாக்ஸோட ஸ்பாஞ்ச் இருக்கும்ல, அந்த ஸ்பாஞ்சை வந்து இதே ஷேப்புக்கு கட் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் பேப்பர் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி அதில் ஒட்டிக்கிட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால நான் இப்படி வந்து க்ரீன் கலர் பேப்பரை கீழே ஒட்டிக்கிட்டேன். கொஞ்சம் ப்ளெயினாக இருக்கிறது, பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் அது அதுக்கு ரிலேட்டடாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த க்ரீன் கலர் பேப்பரை இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக லீஃப் மாதிரி கட் பண்ணி ஒட்டியாச்சு சுற்றி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு பாட்டிலோட ஒரு பீஸை வந்து இந்த மாதிரி ஹேண்டிலுக்கு ரெடி பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேஸ்கெட்டில் ஒட்டி விட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இப்படி பண்ணோன்னா. அதே மாதிரி அந்த ஹேண்டில்லையும் பார்த்திங்கன்னா இந்த ஃபெவிக்ரைல் ப்ளூ கலர் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்மளோட அழகான கிராஃப்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ஃப்ளவர் பேஸ்கெட்டை. உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி ஏதாச்சும் குப்பையில் போடுற மாதிரி திங்ஸ்லாம் கிடச்சுன்னா கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து கிராஃப்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த கிராஃப்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.